அவனுங்களே ஒரு தற்கூரிப்பா, ஊரை ஏமாத்தி சாப்பிட்றானுங்க. நீங்களாம் ஒரு சொல்றதை கேட்காதீங்க. தளபதி வருவாருப்பா. அவனுக்கு தற்கூரினா அவனுக்கு தான் தற்கூரி, தெரியுதா? ஊரை சொல்லி ஏமாத்தி தான் சாப்பிட முடியும்.
சாட்டையை தமிழ்நாட்டிலேருந்து வெளியே அனுப்புனாங்க. யாருங்க அவன்? அவன் இஷ்டத்துக்கு பேசினுக்கிறான். அவனை முதல்ல வெளியே அனுப்புங்க. இல்லைன்னா பாண்டிச்சேரி இப்படி வந்து அனுப்பிவிடுங்க, நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறோம் ஒரு நாலு வார்த்தை. ஏன் ஒருத்தர் வளர்த்து ஏன் தடுக்கிறீங்க? சாட்டை தயவு செஞ்சு சொல்கிறேன், சாட்டை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பக்கம் வராத. பசங்க எல்லாம் கடுப்பில் இருக்கிறானுங்க, எல்லாருமே சுற்றி நிற்கிறானுங்க உன்னை பார்த்து தான். ஒழுங்காக உண்மையை பேசி அரசியல் பண்ணு, இந்த மாதிரி பண்ணாத, தெளிவாக பண்ணு. எதுவாக இருந்தாலும் தூக்கிடணும். இவங்க பெரிய இந்த கட்சி வச்சுக்கிறீங்க, விஜய் பேரை சொல்லி தான் ஓட்டே வாங்கினீங்க எலெக்ஷனில். இப்போ வந்து விஜய் வந்து உங்களுக்கு கெட்டதாகிட்டா இப்போ அஜித் பேரை வச்சு கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம் பார்க்குறீங்க. அஜித் ரசிகரும் சும்மா இல்லை, எல்லாருமே விஜய் நடக்கிறது தெரியுது. அதனால் வந்து நீங்கள் அசால்ட்டாக வந்து அரசியல் பண்ணிட்டு ஓட்டு வாங்கிட்டு போகலாம் பார்க்காதீங்க. இதுக்கப்புறம் உங்கள் கதை எதுவுமே நடக்காது.
சீமான அண்ணன் வந்து தாளிக்கணும் இப்போ, அதான் எனக்கு வேணுமே. அந்த பேச்சு.
அவர் கூட நின்று போட்டோ அப்படின்னா ஆர்வமா இருக்குது. சாப்பிட கூட இல்லை. நாங்கள் வந்து அவரை பார்க்கணும். எட்ட நின்னாலும் அவரை பார்த்துட்டு அவர் பேச்சு கேட்டுட்டே போகணுங்க. அவர் இந்த மாதிரி மீட்டிங்கே பட தேவையில்லைங்க. அவர் தாங்க கெளிப்பாரு. அவர் மீட்டிங்கை வச்சு ஏன் கஷ்டப்படுறாரு? வரவே தேவையில்ல. நாங்கெல்லாம் அவருக்கு தான் ஓட்டு. பாண்டிச்சேரி ஃபுல்லாக அவருக்கு தான் ஓட்டு. அவருக்கு தான், அவர் கெளிப்பாரு. அவர் வந்து நல்லா செய்வார் எங்களுக்கு எல்லாருக்கும். வருவார், தளபதி தான் வருவார்.
அப்ப விமர்சிக்கிறவங்கள பத்திலாம் கவலையே கிடையாது. அதெல்லாம் யாருமே பொருட்படுத்திக்கவே கூடாது. தலைவர் தான் ஃபர்ஸ்ட். நாங்கெல்லாம் உப்புலம் தொகுதி, எங்க ஊர்ல அவரு அவர் தான் வருவார்.
அவர் தான் வருவாரு, அவர் தான் நிப்பாரு. இந்த இளைஞர்கள் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. எல்லாரும் நல்லா இருப்பாங்க, யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க.
யார் யாரே என்னென்னமோ சொல்றவங்களாம் சொல்லிட்டோம். அதை பத்திலாம் எங்களுக்கு கவலையே கிடையாது.
ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டோம்ப்பா. அவர் வருவாரு.
எங்களுக்கு தெரியும் எங்க தளபதி எங்களுக்கு செய்வாருன்றது.
அவரு
அதுல அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
அவரு கோடி கணக்குல சம்பாரிச்சு அதை விட்டுட்டு மக்களுக்கு அவசரம் வந்து நிக்கிறாரு பாத்தியா? வருவாருப்பா அவர். அதுக்குன்னே வந்து நிப்பாரு. அவர் பணம் சம்பாதிக்கலாம் வரல, மக்களுக்கு தான் வர்றாரு அவரு. அவனுங்களே ஒரு தற்கூரிப்பா, ஊரை ஏமாத்தி சாப்பிட்றானுங்க. நீங்களாம் ஒரு சொல்றதை கேட்காதீங்க. தளபதி வருவாருப்பா. அவனுக்கு தற்கூரினா அவனுக்கு தான் தற்கூரி, தெரியுதா? ஊரை சொல்லி ஏமாத்தி தான் சாப்பிட முடியும்.
சுத்தமாக அதை கேளுங்க.
எல்லா கேள்வியும் கேட்டீங்க. அந்த வானவெளி பிரதர்ஸை விட்டீங்க, ஏன் அதை மட்டும் கேட்கல?
ஆ ப்ரோ, இப்போ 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 ஜனநாயகன் படத்து படம் பேசக்கூடாதா?
வானவெளி பிரதர்ஸை விட்டீங்க.
படத்துக்கு எப்படி ரோகிணி போய் ரிவ்யூ கொடுப்பானுங்க. அவனை பாண்டிச்சேரி மட்டும் வர வேணாம் சொல்லுங்க. எங்கிட்டலாம் மாட்ட மாட்டானுங்க பொட்டை பசங்க. தனியாக போய் பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துலேயே குத்திக்கினே எடுக்கிறானுங்க. அந்த மரத்தில் அப்படி ஓட்டம் இருக்குதா இல்லைன்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து ஓப்பன் பிளேஸ் எடுக்க மாட்டானுங்க, எங்கெல்லாம் மாட்ட மாட்டானுங்க. ஏட்டா வாங்கினாதான் ப்ரோ அவனெல்லாம் திருந்துவானுங்க. ப்ரோ இப்போ இவர் இவன் இவரை பற்றி எதுவுமே தெரிலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எதாவது ப்ராப்ளம் ஆகணும். இப்போ எங்கள் தலைவனை சும்மா விஜயின்னு ஒரு சட்டையில் பேர் போட்டாலே ரோட்டில் யாருன்னா போடுவோம். அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டால் லைக் இருபதாயிரம் லைக் வரும். சும்மா தளபதினு வச்சாலே. இப்போ அவனுக்கு ட்ரெண்டு அவனெல்லாம் வேறு வழி இல்லைல்ல. திமுக கூட அவனும் கூட சேர்ந்துன்னு பண்ணுற வேண்டியது தான் வேலை.
ப்ரோ. ஒரு மதுரை மாநாடு, விக்ரவாண்டி மாநாடு, ஏதோ ஒரு மீட்டிங்கு, சீமானே முதல்ல தம்பி தம்பின்னா இப்போ எல்லா மீட்டிங்லேயும் டிவிக்கே தான் அவங்களுக்கு எதிர்ப்பு. என் தலைவர்லாம் ஒரு ஆளாவே மதிக்கலை. நம்ம ஏன் அவனை பற்றி பேசணுன்றேன்? நம்ம திமுக பற்றி பேசினா போதும். அதிமுக பிஜேபிலாம் சொல்லவே வேணாம். சீமான்லாம் ஒரு ஆளே இல்லை ப்ரோ. மாட்டுக்கறி தின்னு தின்னுன்னுவான், அப்புறம் மாட்டுக்கறி தின்னாதான்னுவான். மான்கறி ஊறுகாய் சாப்பிட்டான், நான் எங்கே சாப்பிட்டான் எனக்கு தான் தெரில. வீரப்பங்கிட்ட போய் வாங்கிட்டு வந்துட்டான் போலுக்கு, அது எங்கே வாங்கினா எனக்கு தெரில.
சாட்டை துரைமுருகன் எங்க போனாலும் தற்கொலை தற்கொலை பக்கா மாப்பு ரொம்ப விமர்சனமா பேசுறாரு.
ஆ யார் திமுக காரனுங்களா?
சாட்டை துரைமுருகன்
சாட்டு ப்ரோ, அவன்லாம் ஒரு ஆளே இல்லை ப்ரோ. நம்ம ஒரு ஆளே இல்லை. அதை மட்டும்லாம் பேசி பேசி தான் இப்போ நான் ஒன்று அவனை பற்றி பேச, அதுக்கு நீங்கள் போய் அவன்கிட்ட எடுக்க, அவன் ஒன்று சொல்லுவான். அவனுக்கு இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுக்கல, அவனுக்கு ஒரு கெத்து. அவனை பற்றி பேசவே கூடாது ப்ரோ. நீங்கள் யாருமே போகலன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட வாங்கடா, எதாவது வந்து கேளுங்கடா, நான் அந்த அனில் பாய்ஸை பற்றி பேசுறேன்னு அவனுங்களே கதறுவானுங்க. நம்ம போகாமல் இருந்தாலே அவனுக்கு எதுவும் கேட்க மாட்டானுங்க ப்ரோ.
அவர் சொல்ற விஜய் எங்க நிக்கிறாரு, விஜய் எதிர்த்து நான் போட்டியிட போறேன். சாட்டை
ஆ நிற்க நிற்க சொல்லுங்கள். விஜய் பஸ்ஸில் நிற்பாரா, அவனை கீழே நின்று கைத்தட்ட சொல்லுங்கள். அவ்வளோதான் ப்ரோ. எங்கே எந்த தொகுதி நிற்க போகிறாரா?
விஜய் எங்க நிக்கிறாரோ நான் அங்க நிப்பேன்ற.
சரி, நின்று ஒரு தொகுதி ஜெயிக்க சொல்லுங்கள் ப்ரோ. இந்த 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 வீடியோ கூட பார்த்தா கூட ஒரு தொகுதி ஜெயிச்சா அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம்.
ஓ அதாவது வெறும் ஃபோட்டோ மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணு கவுன்சிலர் மட்டும் நாங்கள் ஜெயிச்சிக்கிறோம். ஏ ஏ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து பாஞ்சு வருஷமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காதவங்க விஜய் எதிர்த்து
அவங்க சொல்றாங்க நாங்க ஒத்த ரூபாய் காசு கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க.
நாங்கள் நாங்கள்
தமிழ்நாட்டுல ஒரு கட்சியால வாங்க முடியுமான்னு கேக்குறாங்க.
புரிய இல்லை இல்லை பிரதர், நூற்றி ப நூற்றி ப்ளஸ் வந்து கவுன்சிலர் ஜெயிச்சிக்கிறாங்க. எங்கே காசு கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒரு நிரூபிக்க சொல்லுங்கள்.
இல்ல, அவங்க சொல்றது வந்து நீங்க இவ்வளவு ஜெயிச்சிருக்கீங்க, நான் வந்து தமிழ்நாட்டுல காசு கொடுக்காம இவ்வளவு லட்சம்
இன்னும் இன்னொரு இன்னொரு விமர்சனம் வந்து சொல்கிறாங்க, எளிமையான எளிமையான அரசியல் பண்ணுறாரு, எளிமையான அரசியல்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எளிமையான அரசியல் பண்ணுற எதுக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபார்ச்சுனர் காரில் போகணும்?
அது வந்து அவருக்கு
இருங்க பிரதர், இருங்க இருங்க, நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், இருங்க. இந்த கேள்வி நீங்களும் பதில் சொல்லுங்கள். நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு எதுக்கு காரில் போனோம்? மா அவருக்கு இருக்கிற வீட்டுக்கு எதுக்கு பாஞ்சு பேர் வேலை, ரெண்டு லட்ச ரூபா மாதம் எதுக்கு சம்பளம்? தமிழ் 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 சொல்கிற தமிழ்நாட்டில் பிள்ளைங்களை படிக்க வைக்காம எதுக்கு அமெரிக்காவில் படிக்க வைக்கணும்? இவர் பண்ணுறதப்ப எளிமையான அரசியலா? ஐயா காமராஜர் பண்ணதப்ப பேர் என்னது? இதுவும் நீங்கள் கேட்கணுங்களா ஐயா? நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கேட்கறது மட்டுமே விஜய் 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 விஜய்னு சொல்லிட்டு சொல்ல. அவர் பண்ணுறது வந்து எளிமையான அரசியல் எளிமையான அரசுன்னு சொல்லிட்டு சொல்கிறார். அவர் இருக்கிற வீட்டுக்கு பாஞ்சு பேரா கேட்டால் ரெண்டு லட்ச ரூபா வாடகை, வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வருது, அவன் அவன் வந்து இந்த ஆள் எதாவது பண்ணுவான் மாற்றுவான்னு சொல்லிட்டு நம்பி அனுப்புகிறாங்க. கடைசியில் திமுக கைக்குள்ளேயே மாறி போய் கிடக்குது.
எதை வச்சு அவர் திமுக கைகூலின்னு சொல்றீங்க?
பிரதர் ஒன்றும் இல்லை பிரதர், அவரோட விஜயோட அரசியலுக்கு பின்னாடியே நீங்கள் பார்க்கலாம். அவரோட ஆஃப்டர் ஸ்பீச்சுக்கு மாநாடு, மதுரை மாநாடு, விக்ரவாண்டி மாநாடுக்கு அப்புறமே நீங்கள் பார்த்தாலுமே தெரியும். இவர் மூக்கா மூத்தோட அப்பா தான் இறந்தார். முறைப்படி பார்த்தா மூக்கா மூத்த அப்பா தான் போய் சந்திக்கணும். எதுக்கு போயிட்டு ஸ்டாலினை போய் பார்த்தான்னு தெரியல. அங்கேயே டீலிங்காக பேசி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு ஒரு ஒரு மேடை பேச்சுக்கு சாட்டை துரைமுருகனுக்கு வந்து மாதம் ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டால் மந்த்லி அவனுக்கு ஒரு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும்.
சீமானுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை பேசி வச்சுட்டு விஜய் நீ எதிர்த்தது எனக்கு அவன் நீங்கள் வந்து சீமானோட ஸ்பீச்சை கவனிச்சுனாலே தெரியும். அவரோட நிலைப்பாடு வந்து தமிழ்நாடு ஆளோட முதலமைச்சர் ஆகலாம் கிடையாது. நீ எனக்கு ஓட்டு போட்டால் போடு, ஓட்டு போடாட்டி போடான்னு தான் சொல்கிறான் வந்து. அதாவது ஒரு ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ரெஸ்ல இருக்கிறீங்க. கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாரு. வந்துட்டு வந்து நீ என்ன மைக் வச்சிருந்தா பெரிய வெங்காயம் மாடான்னு சொல்லிட்டு கேட்குறேன். இது வந்து ஒரு நாகரிகமான அரசியலா? இது நீங்கள் நீங்கள் மைக்க வச்சு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஏய் நீ என்னடா கேள்வி கேட்டால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அவர் வந்து திமுக கைக்கு திமுகவோட பத்திரிகை செய்தியாக கூட இருக்கட்டும், மரியாதை மனுஷனை போனால் மரியாதை வயசில் பெரிய சொல்லி நீ என்ன பத்திரிகை வச்சு நீ என்ன மைக் வச்சா பெரிய வெங்காயம் மாடா ஏஞ்சி போகணும் ரொம்பலாம் பார்த்தோன்னா என்ன இது? நாகரிக அரசியலை பற்றி வந்து இவனுங்க பேசுகிறானுங்க. இவங்க முதல்ல ஒழுங்காக நடந்துக்கணும்ல.
சாட்டையை தமிழ்நாட்டிலேருந்து வெளியே அனுப்புனாங்க. யாருங்க அவன்? அவன் இஷ்டத்துக்கு பேசினுக்கிறான். அவனை முதல்ல வெளியே அனுப்புங்க. இல்லைன்னா பாண்டிச்சேரி இப்படி வந்து அனுப்பிவிடுங்க. நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறோம் ஒரு நாலு வார்த்தை. ஏன் ஒருத்தர் வளர்த்து ஏன் தடுக்கிறீங்க? சாட்டை தயவு செஞ்சு சொல்கிறேன், சாட்டை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பக்கம் வராத. பசங்க எல்லாம் கடுப்பில் இருக்கிறானுங்க, எல்லாருமே சுற்றின்னு இருக்கிறானுங்க உன்னை பார்த்து தான். ஒழுங்காக உண்மையை பேசி அரசியல் பண்ணு, இந்த மாதிரி பண்ணாத, தெளிவாக பண்ணு. எதுவாக இருந்தாலும் தூக்கிடணும். இவங்க பெரிய இந்த கட்சி வச்சுக்கிறீங்க, விஜய் பேரை சொல்லி தான் ஓட்டே வாங்கினீங்க எலெக்ஷனில். இப்போ வந்து விஜய் வந்து உங்களுக்கு கெட்டதாகிட்டா இப்போ அஜித் பேரை வச்சு கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம் பார்க்குறீங்க. அஜித் ரசிகரும் சும்மா இல்லை, எல்லாருமே விஜய் நடக்கிறது தெரியுது. அதனால் வந்து நீங்கள் அசால்ட்டாக வந்து அரசியல் பண்ணிட்டு ஓட்டு வாங்கிட்டு போகலாம் பார்க்காதீங்க. இதுக்கப்புறம் உங்கள் கதை எதுவுமே நடக்காது. எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு, மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, புரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த சாட்டை சீமான் தலைவரே அதனால தான் அவங்க பேரை சொல்கிறது கிடையாது. அவங்க ஒரு ஆளே கிடையாது, யாரை பேரையா சொல்லிட்டு ஓட்டு வாங்குற ஆள். அதனால் அவங்கள பற்றி தயவு செஞ்சு விட்டுருங்க.
துண்டை போட்டிருந்த எல்லாருமே இந்த டிவிக்கே கிடையாது. அதை கூட்டு விசாரிச்சிருந்தேன்னா அவனே கூட திமுக காரனா கூட இருக்கலாம், இல்லை பிஜேபி காரனா கூட இருக்கலாம், ஏன் நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கலாம். ஏ துண்டை பண்ணி நீ கடிடா உனக்கு இரநூறுவா நான் அக்கௌண்ட் அனுப்பிச்சுட கூட சொல்லிடலாம். ஸோ அது முழுமையாக விசாரிக்கணும். துண்டை போட்டிருந்தா எல்லாமே விஜய் கட்சிக்காரனா டிவி காரனா அவ்வளோதான் பிரதர்.
இல்ல ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும் அவன் யாருன்னு.
நாலு நாலு நாளைக்கு தெரிஞ்சிடும் பிரதர். ஆ
நாளைக்கு ஒரு ரெண்டு நாள்ல மீம் போட்டு தாக்கிடுவானுங்க இவன்.
ஒன்றும் பிரச்சனை. இப்போ இந்த துண்டை போட்டுன்னு இப்போ நான் போகிறேன், இப்போ நான் போயிட்டு இப்போ செயின் யாருன்னா அறுத்துட்டேன்னா ஆ முத வந்து இதுமாரி பொதுக்கூட்டத்துக்கு வந்தவங்க இதுமாரி பண்ணிட்டாங்கன்னா அதுதான் பிரதர். கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்நாட்டு அரசியல் வந்து விஜய் மட்டும்தான் சுற்றி நடக்கிறதை தவிர்த்து அங்கே ஆளுங்கட்சி யாருன்னு தெரியல, எதிர்கட்சி யாருன்னு தெரியல.
ஒரு பக்கம் கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்றாரு.
அதெல்லாம் பிரதர் டிவிகே மாநாடு மொதல் இது விக்ரவாண்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவரோட ஏவியிலே போட்டு டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. இன்னும் நீங்கள் இதை போய் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனோட பேஜ்லேயே வந்து டீட்டெயிலாக அவரே சொல்லி வருவார். அவரே பார்த்து சொல்லுங்கள்.
என்ன என்ன கொள்கை ப்ரோ வேணும் முதல்ல?
இல்லை இல்லை ப்ரோ.
என் தலைவரே மக்களுக்கு முதல் அடிப்படையாக என்ன வேணும்? நல்ல சாப்பாடு, ரேஷன் அரிசி, மக்களுக்கு என்ன தேவையான பஸ் வசதி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணிக்கணுன்ற. இந்த திமுக மாரி குடும்ப அரசியல் பண்ணின்னு இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் ஆ அது அப்படி பண்ணுவோம் சொல்லிட்டு ஒன்று நாலரை வருஷம் ஒன்றுமே பண்ணல அவனுங்க. நாங்கள் பாண்டிச்சேரியாகவே இருக்கட்டும், தமிழ்நாட்டில் நாலரை வருஷம் ஒன்றுமே பண்ணல. இப்போ இன்னும் ஆறு மாதம் எலெக்ஷன் வருதுன்னே லேப்டாப் கொடுக்குறேன்றாங்க, சைக்கிள் கொடுக்குறேன்றாங்க, மெட்ரோ அந்த பாலம் திறக்கிறாங்க, இந்த பாலம் திறக்கிறாங்க. இந்த நாலரை வருஷம் என்ன பண்ணாங்க ப்ரோ?
ஒரு ஏரியாவில் தண்ணி இல்லைன்னு நானுங்க.
பிரதர் அந்த பிரதர் அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு தெரியல.
இப்போ மழை பெஞ்சது பார்த்தீங்களா?
அது போக இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஐயாயிரம் கோடி கேட்க போகிறாங்களாம். எதுக்குன்னு கொஞ்சம் கேட்டு சொல்கிறீங்களா?
ஏன் ப்ரோ பேங்கே வாங்கி வச்சுக்க சொல்லுங்க ப்ரோ, அவங்களே மக்களுக்கு கொடுக்கட்டும்.
CHENNAI TIME.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இவங்களை வாங்கிக்க சொல்லுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து அறுபது ஆண்டா வந்து வாங்கின கடனோட இப்போ இங்க நாலரை ஆண்டுல வாங்கின கடன் வந்து அதிகமா இருக்கு.
ஆ நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆ
அறு அறுபது ஆண்டை வாங்கின கடன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாலரை லட்சம் கோடி கூட இல்லை, மூணு சம்திங் தான் என்னமோ வந்து மூணு லட்சம் நாலு லட்சம்.
நாலரை லட்சம் கோடி.
நீங்கள் வந்த நாலு ஆண்டு நாலரை ஆண்டு காலத்தில் இவ்வளோ கோடி வாங்கி வச்சுறாங்க. எதுக்கு? துபாயில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கா? இல்லை ஸ்டாலினோட மருமக கையில் முப்பது கோடி ரூபாய்க்கு வாட்சி போகிறதுக்கா? எதுக்கு பிரதர் இதெல்லாம்?
சரி, அவ்வளவு கடன் வாங்கினாங்க, மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே செய்யல பிரதர். அதாவது ஆளுங்கட்சி யாருன்னு தெரியல, எதிர்கட்சி யாருன்னு தெரியல. விஜய் ஏதாவது ஒரு பண்ணிட்டானா விஜய் நோண்ட வேண்டியது. இந்த ச இந்த நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாட்டு அவங்களோட திமுக எதிர்க்கணும், காங்கிரஸ் எதிர்க்கணும்னு சொன்னாங்க. கடைசியில் ரெண்டு கட்சியை விட்டுட்டு விஜயை ஃபுல் அண்ட் ஃபுல் டார்கெட் பண்ணுங்கிறானுங்க. என்ன கட்சி அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு தான் தெரியலையே.
இப்போ ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, ஊழல் செஞ்சவங்களும் டிவி கீழ வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட் பிரதர், நல்ல கேள்வி கேட்டீங்க. ஊழல் செஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கட்சியிலேருந்து வராங்கன்னு சொல்லிட்டு ஊழல் செய்யறதுக்கு தலைவன் ஒருத்தர் இருப்பாங்களே முன்னால், இவங்க இவங்களோட எட்டில் அந்த இவங்க சிஎம் இருந்ததுக்குள்ள தான் இவங்களோட எங்கள் அண்ணன் இருக்கிறாரு வரட்டும் வந்து ஒரு அதாவது ஒரு பத்து பேர் இருக்கிறோம், பத்து பேர் இருக்கக்குள்ள பத்து பேரை நீ ஓட விட்டு பார்க்கணும். ஓட விட்டா தான் அதில் எவன் வின் பண்ணுவான்றது தெரியணும். பத்து பேரை நீ ஓட விடாமா நீங்கள் அஞ்சு பேர் மட்டும் போ, உனக்கு ஓட தகுதி இல்லைன்னு சொல்கிறது வந்து முற்றிலும் முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஓட விட்டு பாரு, ஜெயிக்கிறதும் ஜெயிக்காத அவனோட விருப்பம். அதை விட்டுட்டு நீ பந்தயத்திலே கலந்துக்கூடாது, உனக்கு தகுதி இல்லை நீ எப்படி சொல்ல முடியும்? வரட்டும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சின்னு சொல்லிட்டு திமுக சொல்லுது, ஏடிஎம்கே டிஎம்கே தான் மாறி மாறி இருக்கும். புதுசாக ஒருத்தவங்க வாய்ப்பு கொடுத்து பாருன்னு தான் சொல்கிறேன். நீ வர்றதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ இது பண்ணால் எப்படி தான் பிரதர் இது? ஏன்னா எங்கள் நாடு எல்லாம் தானே பண்ணுறாங்க.
இல்லை ப்ரோ, ஊழல் இப்போ இப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சியிலையும் தான் நடக்குது. ஆனால் ஆட்சியில் இருக்கக்குள்ள அவங்களுக்கு பவர் இருக்குது. இந்த மீடியாக்காரங்க எதிர்கட்சி, இப்போ புதுசாக வர கட்சி, விஜய் இல்லாமல் யார் எங்கள் தலைவர் இல்லாமல் வேறு எந்த புது கட்சி வந்தால் அவங்கள தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க ஏது பண்ண போகிறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்கள மீடியா கேட்கவே மாட்டீங்க. ஏன் பயப்படுறீங்களா? நீங்களே பயப்படுறீங்களா? நான் உங்களை கேட்குறேன்.
அப்புறம் நேற்று கூட வந்து நகராட்சி துறையில் கே என் நேரோட டிபார்ட்மெண்ட் நமக்கு தெரியல, அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட அரசு வேலை வாங்கி தரதான் சொல்லிட்டு ஊழல் நடந்துக்குது. இதை பற்றி அதாவது மீடியாவோட ஃபுல் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா டிஎம்கேட டிஎம்கேட கண்ட்ரோல் தான் இருக்குது. நம்ம கரூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இன்ஃப்ளூயன்சர்லாம் கூப்பிட்டு ஒரு லட்சம் பேர் இங்கே நிற்கிறாங்க, ஒரு லட்சம் பேர் வெளியே நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதாக ஒரு பொண்ணு விழா ஒன்று நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண் ஒருத்தவங்க வந்து போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே காலி ஆகிட்டாங்க. அது இது வரைக்கும் எந்த நியூஸ்லையுமே வரல, எதுவுமே கவர் பண்ணல. ஆனால் விஜயோட வந்ததுக்கு அப்புறம் மட்டும் மட்டும் அந்த நாற்பது பேர் இறந்தது அதுன்னு சொல்லிட்டு அதை ஒரு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஒரு உயிர் போனாலும் ஒரு உயிர் போனது தானே, அதெல்லாம் கவர் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் தான் மீடியாவை கவர் பண்ணி வச்சுக்குது.
நிவாரணத் தொகையை நிவாரணத் தொகையை அறிவிக்கக்குள்ளே இறந்து போன எல்லா குடும்பத்துலேருந்து தான் வந்தாங்க. யார் யாரும் விஜய் எதிர்ப்பு தெரியவில்லை. முப்பத்தி ஏழு பேர் வந்தாங்க, நாலு பேர் தான் வரல. இப்போ விஜய் மேலே தப்புன்னு அவங்களே எதிர்த்துருப்பாங்கல்ல. கரூரில் சம்மந்தம் எல்லாருக்கும் தெரியும், அதில் என்ன நடந்தது எல்லாருக்கும் தெரியும். நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. மீடியாவே இதை இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா போட்டு போட்டு எங்களுக்கு எதிர்ப்பாக போடுவோம். அந்த டி அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே நீங்கள் எதுவும் போட மாட்டீங்க. மக்கள் எங்களையே தான் கேட்குறாங்க. ஆட்சியில் இருக்கிற மேலே தப்பை நீங்கள் போடுங்க, அதுக்கப்புறம் மீடியாவே உங்களுக்கே எதிர்ப்பு வரும்.
அந்த கரூரில் நடந்த ஒரு சதி திட்டம் போல் இங்கே புதுச்சேரியில் நடக்கக்கூடாதுக்கோசரம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையோட கட்டுப்பாட்டில் கொடுத்துக்கிறாங்க. லா போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸுக்கு ரெண்டு பேர் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கடைசியில் வந்து ஒரு பாஸுக்கு ஒரு ஆள். சம்பவம் எதுவும் நடக்கக்கூடாதுன்ற ஒரு பட்சத்தில் வந்து இது ஒரு நல்ல ஒரு முடிவு தான். க்ரௌடை பார்த்தீங்க, அண்ணனோட வருகைக்கோசரம் எல்லாம் வெயிட் பண்ணுகிறோம்.
ஆனா அரசியல் வரும்போது எல்லா மக்களையும் வந்து சந்திக்கணும், எல்லாரோட குறைய கேட்கணும். இப்படி வந்து லிமிட்டடா இப்ப அஞ்சாயிரம் பேர் தான் பார்க்கணும். இது எந்த மாதிரி ஒரு அரசியல்?
பிரதர் ஒன்றும் கிடையாது பிரதர், நீங்கள் பர்மிஷன் கொடுங்க, அவர் வருவார். கரூரில் நடந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை ஒரு நாள் வெல்லும் உலகம் உன் பேர் சொல்லும் சொல்லிட்டு ஒரு பாடலோட வரி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளான் பண்ணி ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து இருட்டில் வந்து அந்த சம்பவம் நடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகலை பண்ணிக்கிறாங்க. பர்மிஷன் கொடுத்தானா கண்டிப்பாக வருவார். இப்போ இன்றைக்கி இவர் பேசிட்டு போகிற ஒரு ஹாஃப் அன் ஹவர் பீஸ் ஸ்பீச்சு புதுச்சேரியில் இருக்கிற முப்பதோட முப்பது முப்பது தொகுதி எம்எல்ஏக்களோடையும் ஒரு நிலைப்பாட்டை கண்டிப்பாக மாற்றும்.
புஷி ஆனந்த வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க போறாரு.
இல்லை பிரதர், அது நம்ம நமக்கு தெரியாது.
புஷி ஆனந்த
இல்லை இல்லை பிரதர், நீங்கள் சொல்கிறது வந்து அவர் முதல்வர் வேட்பாளர்ன்றது நமக்கு தெரியாது. அது வந்து கழகத்தோட வந்து இது நமக்கு அது தெரியாது.
அவர் வந்தா வந்து இங்க மக்களோட ஆதரவு எந்த அளவுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும் பிரதர், கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக.
நிறைய எதிர்ப்புலாம் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிறைய பேர் எதிர்க்கிறாங்க.
எதுக்கு பிரதர் எதிர்ப்பு வரலனா தான் பிரதர் அதிசயம். அதாவது முதல் படத்தில் இந்த மூஞ்செல்லாம் போய் காசு கொடுத்து பார்க்கணுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. போட்ட பத்திரிகையிலே கூட்டம் வந்து இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு ஃப்ரேம் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் எம்ஜிஆருக்கு சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மாவுக்கு சொன்னாங்க, காமராஜர் எல்லாருமே சொன்னாங்க. அந்த வரிசையில் தலைவர் அவரும் வந்துட்டார்.
ஏன் தளபதி மட்டும் இந்த அளவு ஃபோக்கஸ் பண்ணி வன்மத்தை கக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒருத்தன் பத்து பேர் ஏத்தானா அவன் வீரன், பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் ஏத்தான் அவன் தலைவன் தலைவன் அவ்வளோதான்.
சரி, சீமான்லாம் பாத்தீங்கன்னா வரத்துக்கு முன்னாடி தம்பி தம்பின்னு சொல்லியிருந்தாரு.
நேற்று தான் ப்ரோ மான் ஊறுகாய் சாப்பிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் இருக்குது, உங்களுக்கு வேணாலும் கேளுங்க கொடுக்குறேன். அப்புறம் தம்பி வந்து மாலை போட்டுக்கிறாரு, அதனால் ஆமக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் பேச்சு அது போய் நிற்குது.
சாட்டை பாத்தீங்கன்னா த- எங்க போனாலும் தற்கொலை தற்கொலை பக்கா மாசன் ரொம்ப விமர்சனமா பேசுறாரு.
ஒரு ஆடியோ ஒன்று ஃபோனில் கூட இல்லை, சீமானை கூட சீக்கிரமாக கேட்டிருப்பார். சீமானை கூட இருந்தால் நீ என்ன பெரிய அதுன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பார். சா சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனை போல தான் ஒரு ஒரு நிலைப்பாட்டில் கிடையாது. இப்படி ஒரு பேச்சு, இப்படி ஒரு பேச்சு. விஜய் பற்றி பேசுகிறியா, திமுக காரனுக்கு இரநூறுவா, இவங்களுக்கு கூட ஒரு ஐம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா, வேறு ஒன்றும் கிடையாது.
விஜய் எங்க நிற்பாரோ நான் எதிர்த்து போட்டியிட போற சாட்டை முறையை சொல்றாரு.
போட்டிட்டோம் ப்ரோ, ஜனநாயக நாடு, யார் எங்கே நிற்கட்டும், போட்டிட்டோம்.
அவர் டெபாசிட் வச்சு வாங்க வாய்ப்பு இருக்கா?
அது மக்கள் கையில் தான் இருக்குது. அவர் போட்டியிட போகிறான்றது போட்டிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் விஷயம் கிடையாது. போட்டிட்டோம். டெபாசிட் வாங்க வரான்றது அவர் போட்டிட்டு எப்படியும் வந்து விஜய் எது தான் இன்றைக்கி நம்ம ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கின்ற பட்சத்தில் டெய்லியுமே எங்கே போய் பொதுக்கூட்டம் போட்டாலும் விஜய் பற்றி பேசலாம் தூக்கம் வராது. யார் அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேருமே தூக்கம் வராது. கட்சியோட நிலைப்பாடு அதுதான்.
ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு என்டிகே வரும்போது நல்ல ஆதரவு இருந்துச்சு தமிழ்நாட்டு மக்கள். இப்போ வந்து அப்படியே டிவிக்கே எதுக்குன்னு அப்படியே தமிழ்நாட்டை விட்டு வெளியே போற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
புரியல புரியல பிரதர்.
ஃபுல்லா வந்து டிவிக்கே ஃபோக்கஸ், கட்சியே வந்து டிவிக்கே ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
என்டிகே தான் சொல்கிறீங்க பிரதர்.
ஆ
அதான் பிரதர், ஒன்றும் இல்லை, கோட் ஆடியோ லான்ச் ஒரு பாட்டு ஒன்று விட்டாங்க எம்பி எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் தம்பி சொல்லிட்டாப்புல, மைக்கை வந்து மறைமுகமாக ஆதரவு சொல்லிட்டு சொல்லிட்டாப்புல. சொல்லிட்டு பேசி முடிச்சுட்டு இப்போ வந்து இவங்களோட வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகராகட்டும், அஜித் ரசிகராகட்டும், மற்ற கட்சிகளெல்லாம் சேர்ந்து தான் வந்து தி சீமானோட ஓட்டாக இருந்துச்சு. இப்போ இவரோட இவர் வந்ததுக்கு அப்புறமேட்டா அவங்களுடைய இது நாம் தமிழர் கட்சி வாக்கு, அப்புறம் விசிகே வாக்கு, காங்கிரஸோட வாக்கு, இவங்களோடமே டைவர்ட் ஆகிறதுனால என்ன ஆச்சுன்னா கடுமையாக விஜய் வந்து எதிர்க்கிறாங்க பிரதர்.
சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டை விட்டு அகற்றலோன்ட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு டிவிகே பார்த்து.
இருபத்தி இரு இருபது இருபத்தாறில் தெரிஞ்சிடும் எந்த கட்சி அகற்றும் எந்த கட்சி ஆள போகுதுன்னு.
பாண்டிச்சேரியில் இப்போ இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வராரு. நான் எப்படியும் ஒரு என்ன அஞ்சாயிரம் பேருக்கு மேலே மேலே வருவானுங்க. பத்தாயிரம் பேர்கிட்ட வர வர வாய்ப்பு இருக்குது இப்படி ஷோராக.
லிமிடேஷன்லாம் அஞ்சாயிரம் பேர் தான் வரலாம், இவ்வளோதான் இப்போ வரலாம் நான் சொல்றாங்க.
அது இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளால் அப்படி இப்படி இப்படி இப்போ சொல்லிடுறாங்க. இருந்தாலும் நான் அஞ்சாயிரம் பேர் இருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன சொல்கிறது, என்ன ஹோல் மேலேயே இருப்பானுங்க. பத்தாயிரம் கிட்ட பேர் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அஞ்சாயிரம் பேர் சொல்லியிருக்கானுங்க. அந்த
நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களா நான் கட்சியை வந்து அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க மட்டும் என்ன பண்ணிட்டு என்ன சொல் என்ன சொல்கிறது பண்ணிட்டு இருக்கட்டும். நம்ம மட்டும் நம்ம நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். என்ன இருக்குது?
வரத்துக்கு முன்னாடி அண்ணன் தம்பி தம்பின்னாரு, இப்போ ரொம்ப கட்சியா பேசிட்டு
அவரை பற்றி மட்டும் பேச விரும்பல ப்ரோ.
யார் அவர்?
துரைமானு சாட்டை
அவ அவர்லாம் ஒரு என்ன சொல்கிற கட்சியை வேணால் கற்றுக்கல ஜி.
அவங்க இந்த டைம் இப்படி பேசுகிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் எப்படி பேசுவாங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்
அவன் கட்சியே கிடையாது.
சாட்டை துரைமுருகனே விஜய் எங்க நிக்கிறாரோ அவர் எதிர்த்து தான் நான் போட்டி விட போறேன்.
நிற்கட்டும், டெபாசிட் வாங்க மாட்டான் அவன். டெபாசிட் வாங்க மாட்டான்.
அவர் ஒரு ஒரு இது சொல்றாரு, தற்கொலை தற்கொலைன்னு சொல்றாரு, ரொம்ப விமர்சனமா வந்து பேசுறாரு கட்சியை.
ப்ரோ. எப்படியோ ஓட்டுக்கு அடுத்தது இந்த தற்கூரிக்கிட்ட தான் வந்தாகணும். அதுக்கு நண்டு அவர் தான் சொல்லணும்.
புதுச்சேரியில் நிறைய தடவை வந்திருக்காரு. புதுச்சேரி மக்களாக எங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, அவர் நல்லவர் தான், அது எல்லாருக்குமே தெரியும். அவரோட கீழே இருக்கிற அந்த சர்க்காருன்றவங்கள, கீழே வேலை செய்கிறவங்க, அவங்களும் நல்லா இருக்கணும். நல்லா எல்லாம் இல்லைன்னா இவர் பேர் கெட்ட பேர் ஆகிடும். அது ஒன்று தான் எங்களோட கொஞ்சம் கருத்து. இது கருத்தாகவே வைக்கிறேன் நான். அது கொஞ்சம் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டிவி கேக்கு வாழ்த்துக்கள், தலைவருக்கு வாழ்த்துக்கள்.
இவ்வளோ பேர் தான் மக்களை பார்க்க வரதுக்கு இவ்வளோ பேர் தான் வரலாம், அஞ்சாயிரம் பேர் தான் வரலாம், டோக்கன் கொடுத்தா வரலாம். இதெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க? இது ஒரு புதுசான ஒரு அரசியலா
அது இந்த எதிர்கட்சியோட இதுதான் சொல்லணும். ரெண்டாவது, ஃபஸ்ட்டு நேற்றுலாம் என்ன சொன்னாங்க, ஒரு டோக்கனுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பேருன்னாங்க. இப்போ வந்து ஒரு ஆளுன்னு சொல்கிறாங்க. அது ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கட்டுப்படுத்த முடியாதுங்க. எப்படி இருந்தாலும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் தான். பார்த்துடலாம், தளபதியை பார்த்தா எல்லாம் ஓகே தான்.
நிறைய எதிர்ப்புலாம் வருது இல்லைண்ணா, அதெல்லாம் எப்படி?
அது நல்லது செஞ்சாவே எதிர்ப்பு வரும் தானே, இது இயல்பு தானே.
நான் இப்போ ஒரு கெட்டது செய்கிறோன்னா அதுக்கு பத்து பேர் கூட நிற்பான். நல்லது செய்கிறதுக்கு எதிர்ப்பு கண்டிப்பாக வரும் தான். அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் எதிர்ப்பாக இருந்தாலும் பின்னாடி வந்து அது பாசிட்டிவாக மாறிடும். அவருக்கு ஒரு ஒரு விஷயமும் அப்படி தான். அவர் ஏற்று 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 அவர் இப்போ இங்கே வந்துட்டார். சைலண்ட்டு தான் ஒரு பெரிய இதுவே.
எதிர்கட்சிலாம் கேட்குறாங்க ஊழல் அழிக்க வரேன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் வந்து ஜெயலலிதா ப பட இது படத்தை வந்து பாக்கெட்டில் வச்சிருக்காரு, அதை கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் கேட்குறாங்க, விமர்சனம் அதை எப்படி நான் பார்க்குறேன்?
ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு கட்சியில் இருந்து அவருக்கு அதில் வந்து ஒரு மதிப்பு இல்லாமல் அது அங்கே ஒரு போர்ட்ரேட் அவர் ஆகாமல் இருந்து இந்த கட்சியில் வந்து ஒரு வந்து நல்லது செய்யணும்னு ஒரு வராப்புல அது வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே வந்து அது அப்படி தான் இது இருக்கும். ஓகேங்களா? அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
அவரு போயிட்டு ஜெயலலிதா சமாதி போனால் ஓகே, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் எல்லாரும் போய் பார்க்குறாங்க.
காலப்போக்கு
அவங்க வந்து நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டவங்க.
இல்
அவங்கள போயிட்டு ஊழல் அழிக்க வரேன்னு சொல்லிட்டு போய் பார்க்கறது சரியானா?
இல்லைங்க. அவரை எப்படி வந்து அவரை அவருக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் இது பண்ணலாம், எப்படி அவரை இது பண்ணலான்றது தான் அவங்களோட மோட்டிவாகவே இருக்குது. ஆனால் அது என்ன பண்ணாலும் இவருக்கு பாசிட்டிவாக மாறிடுது. அது வந்து அவங்களுக்கு தெரியவே மாட்டுது. இதுதான் இவரோட ப்ளஸ். அதுதான் சைலண்ட்டாக இருக்கிறவங்களா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள் சைலண்ட்டாக. இப்போ கரூர் பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து வரல இல்லை, எனக்கே ஒரு ஆதங்கம் இருந்தது. என்னென்னா ஏர்போர்ட்டில் வந்து அவர் வந்து போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். அப்படியே போனது ஓகே தான். இருந்தாலும் அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது ஆற போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கே ஒரு விஷயம் புரிய வந்துச்சு. என்னென்னா அந்த இடத்துல அவர் அந்த இடத்துல நின் இருந்திருந்தார்னா இன்னும் பிரச்சனை அதிகமாக இருக்கும், வேறு மாதிரி ஏதாவது ஆகிருக்கும். அதனால் அந்த இடத்துல அவர் போயிட்டார். That's all, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ சாட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தற்கொலை தற்கொலைன்னு சொல்கிறாரு, ரொம்ப விமர்சிக்கிறாரு. அவர் விஜய் எங்கே நிற்கிறாரோ அவருக்கு போட்டியாக நான் நிற்க போகிறேன்னு வேற சொல்கிறாரு.
அதாவது சைலண்ட்டு தாங்க, வேறு எதுவும் இல்லைங்க. இதெல்லாம் இதெல்லாம் பேச வேண்டிய இது பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேணாங்க, அவ்வளோதாங்க. இது ஒரு விஷயம் ஒரு பாசிட்டிவாக போயிட்டே இருக்குது. இது சிலது வெளியிலேருந்து பார்க்குறது அப்படி தான் இருக்கும்.
பாண்டிச்சேரிலையும் டிவிகே வந்தால் நல்லா தான் இருக்கும். தமிழ்நாட்டில் நிறைய நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இருக்கிற அரசியல் இதுக்கு தமிழ்நாட்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே இப்போ என் தம்பி வராரு வராருன்னு வந்து சொல்கிற ஆள்லாம் இப்போ ஏன் வராருன்னு கேட்குற அளவுக்கு ஒரு ஆளாக வந்திருக்காருன்னா அதுவே போதும். அவங்களாம் மற்ற இப்போதைக்கு டிஎம்கேவை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டிவிகே டிவிகேன்னு வர்றதுக்கு முன்னாடியே டிவிகேவை இது பண்ண பார்க்குறாங்க. யார் நினச்சாலும் தடுக்க முடியாது. டிவிகே தான் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக வருது இந்த வாட்டி.
ஏன் வரத்து முன்னாடி இந்த அளவுக்கு எதிர்ப்பு வந்து?
ஏன்னா அவ்வளவும் பொறாமை. இப்போ இங்கே கூட்டினாங்க, எல்லா இடத்துலையுமே கூட்டம் வருது. அதெல்லாம் அவங்க பார்க்க அவங்களுக்கு முடியல. நம்மளும் இத்தனை வருஷமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு கூட்டம் வர மாட்டுது அப்படின்ற ஒரு பொறாமை தான் அவங்களுக்கு. இதே பொறாமையிலே இருந்தால் இப்போ எடுத்துக்கோங்க, என் தம்பி தம்பின்றாங்க, இப்போ முதுகில் குத்திட்டு போகிறாங்க. திட்டினாங்க, அஜித்லாம் ஒரு ஆளா, ரஜினிலாம் ஒரு ஆளானாங்க. இப்போ அவங்க தம்பி ஆயிட்டாங்க. இப்போ அஜித் வந்து டிவிகே சப்போர்ட் பண்ணுறாருன்னா உடனே அஜித்தும் வந்து அவங்களுக்கு இதுவாகிடுவாங்க. மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளேயே பண்ணிக்கிறாங்க. யார் என்ன பண்ணாலும் டிவிகே தான் வரும். அது
சாட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சனம் தற்கொலை தற்கொலை எப்போ பார்த்தாலும் பக்கா மாசம் அப்படி இப்படின்னு கலாய்க்கிறாரு.
இப்போ கூட இப்போ வந்து ரீசண்டாக சாட்டை வந்து விஜய் பாட்டுக்கு போட்டு குடும்பத்தோடு ஆடின்னு இருக்காரு. இதெல்லாம் வந்து அவர் பண்ண தெரியும். அதுவே வந்து அவர் அரசியலுக்கு வந்தால் ஏற்றுக்க முடியாதா? இதெல்லாம் வந்து அந்த கருத்தே அவர் வேணாம். சாட்டையை பற்றிலாம் பேசாதீங்க, அது சாட்டை இல்லை அது.
அவர் வந்து விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில தான் நான் நிக்க போறேன்.
ஏங்க இதான் நடக்கிறத பற்றி பேசு, ஒன்றும் இல்லை. அவர் எதிர்த்து நின்று ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்கிட்டாருன்னா, அதான் ஒருத்தன் சுற்றினே சொல்லினே சுற்றுவான் பாரு, ஒரு பக்கம் மீச எடுத்துக்கிறேன் நான், அந்த மாரி வேணா நான் எடுத்துக்கிறேன். அப்படி ஒன்று நடக்காது. அவ ஏதாவது பேச்சுக்கு பேசலாம். யார் என்ன இது பண்ணாலும் தமிழ்நாட்டில் டிவிக்கே வர்றதை தடுக்க முடியாது.
சினிமா அரசியல் கோட் கோட்டு படத்துக்கு வந்து இந்த கடைசியாக இதான் ஃபஸ்ட் டைம் அரசியல் ரீதியாக வர்றாரு முதல்ல. ரெண்டாவது மக்கள் வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க தலைவர் வர்றாருன்னு சொல்லிட்டு. நான் ஒரு ரசிகராக இருந்து இன்றைக்கி தொண்டராக மாறி இருக்கேன். என்ன மாரி நிறைய பேர் மாறி இருக்காங்க. இது ஒரு புது மாற்றமாக இருக்கும். இது வரைக்கும் வந்தவங்க ரெண்டு பேர் கட்சி தான் மாறி மாறி வந்துனுக்கு. புதுசாக வந்தவங்க ஏதாவது செய்வாங்க நாங்கள் நம்பிடுறோம். நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக கண்டிப்பாக ஜெயிப்பார், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி ஆட்சி தான் உட்காரும்.
தளபதி புதுசா வராரு, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு புதுச்சேரியில ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு புதுச்சேரினாலே ஒரு மாதிரி தனி ஸ்பெஷல் ஒரு மரியாதை அவருக்கு இருக்குது எப்பயுமே பாண்டிச்சேரினாலே. இது சொல்ல போனால் இங்கே வந்து அரசியலில் வந்து ஒரு கலப்படமாக அரசியல் இருக்குது. எப்படி தலைவர் சொன்னாரோ பாசிசம் அந்த மாரி சொன்னாரோ அந்த மாரி அரசியல் இங்கே இருக்குது. இதுவும் இங்கே மாறணும். மாறி இங்கே நல்லா ஆட்சி வரணும். முதியோர் பென்ஷனை ஒரு ஆட்சி கொடுக்குறாங்க, இன்னொரு ஆட்சி முதியோர் பென்ஷன் தர மாட்டேறாங்க. அரிசி கொடுக்குறாங்க, ரெண்டு அரிசி கொடுக்குறாங்க. வேறு ஒரு வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு அரிசி கணக்கே பார்த்தா நூற்றி ஐம்பது ரூபா கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் மாறி வீட்டுக்கு மேக்ஸிமம் ஒரு மா மாதத்துக்கு ஐயாயிரம் அறிவிக்கணும். அது தலைவர் வரணும் கூட்டணியில்.
புஷி ஆனந்த் வந்து இங்க முதலமைச்சரா இருக்கிறதா ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
அது வந்து அவங்க கட்சி முடிவு பண்ணது, நம்ம முடிவு பண்ணது. மக்கள் ஆதரவு கொடுப்போம் தளபதிக்காக, எல்லாருமே ஆதரவு கொடுப்போம். யார் எந்த எந்த ஆள் நிற்க வச்சாலும் தலைவரோட முகத்துக்காக மதுரை மாநாட்டிலே சொல்லியிருக்காரு, எல்லா தொகுதியிலும் நான் தான் நிற்பேன், என்னோடய முகம் தான் நிற்கும் சொல்லியிருக்காரு. அந்த மாரி தான் அவர் யாரை கையை காட்டுறாரோ அவங்களுக்கு நான் ஓட்டு போடுவோம், அவ்வளோதான்.
நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களே நான் கட்சி ஆட்சிக்கு
ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்தா எல்லாம் விமர்சனம் தான் செய்வாங்க. இப்போ டிஎம்கே இது பண்ணி ஏடிஎம்கே பண்ணியிருக்கு, நிறையா பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அதிகமாக பண்ணது பார்த்தா ஏடி டிஎம்கே தான்.
ஏன் புதுசா புதுசா வந்த கட்சி இந்த அளவுக்கு தாக்கி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒருத்தர் வந்து மேலே வரக்கூடாதுன்னு இது பண்ணுவாங்க, தலைமுறை தலைமுறையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அவங்க தான் ஆளணும், அவங்க தான் இருக்கணும். பாண்டிச்சேரிலையும் இருக்குது குடும்ப அரசியல், பாண்டிச்சேரிலையும் இருக்குது. இன்னும் நிறைய தலைமுறை வராங்க. சமூக சேவகர்லாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து விஜய் பக்கம் போய் நல்லா ஆட்சி கொடுக்கணும், அவ்வளோதான்.
சீமானு சாட்டையெல்லாம் ரொம்ப வந்து விமர்சனம் பண்றாங்க.
இப்போ பாண்டிச்சேரியில் இப்போ பாண்டிச்சேரியிலே பார்த்தா என்ஆர் காங்கிரஸ், காங்கிரஸ் ரெண்டு கட்சி இருக்குது. இதே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களா ஏடிஎம்கே டிஎம்கே தான் இருக்குது, பாமக இருக்குது. இங்கே கூட்டணி அமைக்கும்போது விஜயகாந்த் இருந்திருந்தால் அவர் தான் முதலமைச்சராக இருந்திருப்பார். அவரோட நல்ல மனிதர் வருதுன்னு பார்த்தா தளபதி தான் வரார். வேறு யாரும் இது வரைக்கும் நல்லது செஞ்சல. ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்து மக்களை வந்து ஏமாற்றிடுறாங்க. ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்து மாதம் ஐயாயிரம் பிடிங்கிறாங்க. கரண்ட்டு பில்லு அந்த பில்லுன்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிங்கிறாங்க. இதெல்லாம் மாறினா தளபதி வரணும். ஒரு நல்ல நம் தமிழ்நாட்டு.